சர்வமங்கள மாங்கல்யே சிவ சர்வார்த்த சாதியே சரணியே திரியம்பிகை கௌரி நாராயணி நமஸ்துதே. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பெயர்ச்சி பலன். அது என்னங்க முக்கியமான பெயர்ச்சி பலன்? எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய இப்ப ரீசெண்டா போய்கிட்டு இருக்கக்கூடிய பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி. மே மாசம் 18ஆம் தேதியிலிருந்து வர்றார் ராகு பகவான். கால புருஷனுக்கு 11ஆம் இடத்துல வர்றார். கால புருஷனுக்கு 5ஆம் இடத்துல கேது பகவான் வர்றார், 11ஆம் இடத்துல ராகு பகவான் வர்றார். அப்ப இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போகுது. கடைசி பெயர்ச்சிங்க இது. எல்லா பெயர்ச்சியும் முடிஞ்சிருச்சு. சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, எல்லா பெயர்ச்சியும் நம்ம குரு சுக்கிரன் ஜோதிடத்துல எல்லாம் போட்டோம். இப்ப ராகு கேது பெயர்ச்சி உங்க வாழ்க்கையை மாத்துமா மாத்தாதா, இதுக்கான பதிவு தான் இது. ஃபர்ஸ்ட் தயவு செய்து ராகு கேது உங்க ஜாதகத்துல எத்தனாம் இடத்துல இருக்கு, விதியில நல்லா இருக்கா நல்லா இல்லை, இதை பார்த்துக்கிட்டு எடுங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு காலசர்ப்ப யோகத்தையும் காட்டுறது அவர் தான், காலசர்ப்ப தோஷத்தையும் காட்டுறது அவர் தான். அப்ப ஜாதகத்துல பாருங்க, முக்கியமான கிரகம்னா ராகு கேது தான். ராகு கேது வந்தா டக்குன்னு ஜாதகம் நோட்டு எடுத்துட்டு டக்குன்னு போய் பார்ப்பாங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிடத்துல எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி கால புருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷபராசி. இதுலயுமே பாருங்க, ரிஷபராசிக்காரங்க ரொம்ப நாகரிகமான குணம் இருக்கும். இவங்கள மாதிரி யாரும் நாகரிகமா இருக்க முடியாதுங்க. ரொம்ப ஜென்டில்மேன் சொல்லலாம் ரிஷபத்தை பொறுத்தவரை. பயங்கரமாக ஒரு ஒரு வேலையை கற்பனை பண்ணி அந்த வேலையை முடிக்கக்கூடிய ஒரு பக்குவமான குணம் யார்கிட்ட இருக்குன்னா ரிஷபராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். ஒரு முடிவு பண்ணிட்டா அதுல வந்து பின்வாங்க மாட்டாங்க. ரிஷபத்துடைய சிம்பிளே தான். குடும்பத்து மேல ஒருத்தர் மேல ரொம்ப அன்பு செலுத்தக்கூடிய குணம் அந்த ரிஷபராசிக்காரர் தான். அன்பான குணம், ஒரு பாசத்தை காட்டக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க ரிஷபத்துக்கிட்ட நிறைய சொல்லலாம். உதவியும் கேட்டால் நல்லா ஒரு பண்ணக்கூடிய பக்குவமான குணம் அதிகமா இருக்கும். ஆனா வாழ்க்கையில நிறைய போட்டிகள், போராட்டம், தடைகளை தாண்டி தாண்டி தான் ரிஷபராசிக்காரர் வருவாங்க. எப்போதுமே ஒரு குறிக்கோள் வருமானத்து மேலதான் குறிக்கோள் அதிகமா இருக்கும். குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்துப்பாங்க. தன்னுடைய ஃபேமிலியை மிஞ்சி தான் அடுத்தவங்களுக்கு உதவி பண்ற குணம் அவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். நிறைய ஒரு டேலண்டான குணம் இருக்கும். கம்ப்யூட்டர், கலை, இசை, நாட்டம் எல்லாத்துலேயும் பயங்கர பெரிய ஆளா இருக்கிறது ரிஷபராசிக்காரர் தான். அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி மே மாசம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கை எப்படி மாறப்போகுது, இதுக்கான பதிவு தான். தயவு செய்து ராகு கேது உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கான்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. கரெக்டான ஒரு பலன் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும்.
ஏன்னா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ராகு போல் கொடுக்க மாட்டார், கேது போல் கெடுத்துட்டு கொடுக்க மாட்டார்னு ஒரு பழமொழியே இருக்கு. அப்ப ராகு பகவான் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறா, அதுக்கான ஒரு பதிவு தான் பதிவு. இதுல கடைசி முடிவு பாருங்க, நட்சத்திர பலன் நம்ம கொடுக்குறோம். இப்ப பாருங்க, இதுக்கு முன்னாடி ராகு எப்படி இருந்த எத்தனாம் இடத்துல இருந்தார்? உங்களுக்கு 11ஆம் இடத்துல லாபஸ்தான ராகு இருந்தார். அடுத்து 5ஆம் பாவத்துல கேது இருந்தார். இப்ப எங்கே வர்றாரு? 4ஆம் இடத்துல கேது வருது. அடுத்து பாத்தீங்கன்னா 10ஆம் பாவத்துல ராகு பகவான் வர்றாரு. கேந்திர யோகத்துல அந்த ராகு கேது நல்லதா கெட்டதா? இந்த கிரகத்துக்கு உருவமே கிடையாதுங்க, நல்லா தெரிஞ்சுங்க. இந்த கிரகத்தை நீங்க யாராலும் கண்ணால பார்க்க முடியாது. சூரியனே விழுங்கக்கூடிய சக்தி கிரகணம், அதாவது சூரிய கிரகணம் சொல்லுவாங்களே, இது எல்லாமே பாருங்க, சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் எல்லாமே அதிபதி இந்த ராகு கேது தான். நம்முடைய நிழல் பின்னாடியே வந்துகிட்டே இருக்கும். இதான் ராகு கேது. அதனாலதான் காலசர்ப்ப தோஷமும் இருக்கு ஒரு ஜாதகத்துல, காலசர்ப்ப யோகமும் இருக்கு. அது உங்க ஜாதகத்தை பொறுத்து இங்க வேலை செய்யும். நம்முடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் முடிவு பண்ணா ராகு கேதை வச்சு முடிவு பண்ணி போடலாம். நம்முடைய ஜாதகத்தை எப்படி பார்த்தா தோஷம்னா ராகு கேதை வச்சு சொல்லி போடலாம். அப்ப இது எவ்வளவு ஒரு முக்கியமான கிரகம். ஒரு மனிதனுக்கு பிரம்மாண்டத்தை காட்டும். ஒரு வாழ்க்கையில பெரிய ஆள் ஆகணும்னா ராகு பகவானுடைய தொடர்பு வேணும். பிரம்மாண்டமா சாதிக்கணும்னா ராகுவுடைய தொடர்பு வேணும். அதே மாதிரி எந்த அளவுக்கு பெரிய மேல போறாலும் அந்த அளவுக்கு கீழே இறக்கிட்டு போயிடுவார். அதுவும் ராகு தான். நல்லா பாத்துக்குங்க. ஏன்னா இவர் வந்துட்டாவே ஜாதகனோட எடுத்து போய் பார்த்துருவாங்க, நமக்கு ஏதாச்சும் யோகம் கொடுக்குமா கொடுக்காதான்னு. கேதுபவன் அப்படி கிடையாது. ஒரு மனிதன் அப்படியே துன்பமா கொடுத்து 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 அப்புறம் தான் இன்பத்தை கொடுக்கும். இதுதான் இவருடைய சொல்ல பெசலை. எவ்வளவு நரக வேதனை பார்க்கணுமோ பார்க்க வைக்கும். ஆனா பார்த்துட்டு கடைசியா நல்லது பண்ணிட்டு போகும். இதாங்க கேது பகவான். இப்ப பாருங்க, ராகு கேது எவ்வளவு ஒரு முக்கியமான கிரகம். நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன். அது இருக்கிற இடத்த பொறுத்த உங்க ஜாதகத்தை. இப்ப பாருங்க, ராகு பகவான் பட்டையை கிளப்ப போறாரு. 10ஆம் இடத்துல ஒரு பாவி இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, இருக்குது. யார்? ராகு. 10ஆம் இடத்துல ஒரு பாவி, 4ஆம் இடத்துல ஒரு கேது. அப்ப இனிமேல் தான் வாழ்க்கையில நீங்க முன்னேறணும். இதுக்கு முன்னாடி விட்டுருங்க. இனிமே இது கடைசி பயிற்சி, உங்க வாழ்க்கையில உள்ள கடைசி பயிற்சினா உங்க வாழ்க்கையை மாத்தக்கூடிய பயிற்சி அந்த ராகு கேது பயிற்சி இருக்கும். தொழில் சார்ந்த ராகு இருக்காரு. நான் தொழில் பண்ணலாமா வேண்டாமா? தைரியமா பண்ணலாம். ஜாதகத்தை பார்த்து தசாபதி அவர் தொழில் ஆரம்பிங்க, சூப்பரா இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி உள்ளது வேற, இனி பாக்குறோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி வேலையே நிறைய பேருக்கு பறி போயிருச்சு. கேளுங்க ரிஷபராசியை கேளுங்களே, வேலையில உத்தியோகத்துல தடை இருந்துச்சா தடை இல்லைன்னு கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவார். அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை இருந்துச்சா, இல்ல இடத்துல பிரச்சனை இருந்துச்சா, வண்டி வாகனம் திடீர்னு ரிப்பேர் ஆனிச்சா, இல்ல ஒரு அலைச்சல் இருக்கு, எனக்கு ஒரு மனக்குழப்பமா இருக்குங்கிற சிந்தனைக்கு எத்தனை பேர் போனீங்க? நிறைய விஷயத்துல காசு பணத்தை கொடுத்து எத்தனை பேர் ஏமாந்தீங்க? கேளுங்க ரிஷபராசிக்காரங்க. இடத்துலயே பூமியில ஏதாச்சும் ஒரு விஷயத்துல ஏமாந்துருவாங்க. குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத தன்மை, ஒரு குழப்பத்துக்கு போய் ஒரு கரெக்டான சிந்தனை சிந்திக்க முடியல. ஏன் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லையே, திருமணம் பேசி கிட்ட போறாங்க, நின்றுச்சு நிறைய பேருக்கு. கேளுங்க, ரீசெண்டா ஜனவரி மாசத்துல இருந்து எடுத்துக்கோங்க, செவ்வாய் நீசம் எப்போ ஆனாரோ அன்னையில இருந்து இவர் சரியில்லை. அவர் கணவர்கிட்ட எனி டைம் பிரச்சனை, மனைவி கிட்ட எனி டைம் பிரச்சனை, நண்பர்கள்ட்ட எனி டைம் பிரச்சனை, கூட்டாளிகிட்ட எனி டைம் பிரச்சனை, பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேர், இது மாதிரி நிறைய விஷயத்த வாங்கிட்டு தான் உட்காந்துருக்காரு.
ஆமான்னு தான் சொல்லுவார். ரிஷபராசிக்காரன் கேட்டா ஆமான்னு தான் சொல்லுவாங்க. தாய்மாமன் உறவா இருக்கட்டும், தந்தையோட உறவா இருக்கட்டும், இல்ல லாபம் வருமானம், இது எல்லாமே தரப்படுச்சு. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது ரிஷபராசி. இந்த ராகுக்கு உங்க தலையெழுத்து அப்படியே டோட்டலா தூக்கி மாத்தி அப்படியே பயங்கரமான ராஜயோகத்தை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். ஏன்னா 10ஆம் இடத்துல ராகு இருக்காரு. அதனால பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் இருக்கும். மாமனார் மாமியோட சப்போர்ட் கிடைக்கும். தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசா பார்த்து தைரியமா தொழில் எடுத்து வைங்க. ஃபர்ஸ்ட் சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட. தொழில் பண்ண ஆசை இருக்கா ரிஷபராசிக்கு? லக்னத்துல இருந்து பாருங்க, தொழில் கிரகம் உங்களுக்கு இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு தொழில் ஆரம்பிங்க. சூப்பரா இருக்கும். வருமான இன்கம் தடை இல்லாம கிடைக்கும். பொருளாதார வருமானம், நகையோ பணமோ வாங்குவீங்க. எதனால வாங்குவீங்க? நகை பணம் வாங்குவாங்க. நம்ம ஏன் சொல்றோம்? குரு பெயர்ச்சியா ரெண்டாம் இடத்துல குரு வந்துட்டாரு. அப்ப நகையோ பணமோ சேமிப்பா கண்டிப்பா 14, 18, 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி வருது, 18ஆம் தேதி ராகு பெயர்ச்சி வருது. அப்ப 14ஆம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பா நகையோ பணமோ குடும்பத்துல இன்கம் குறை எல்லாமே கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நீங்க கவலைப்பட வேண்டாம். கண்ணை மூடிட்டு பயணிங்க, எல்லாமே வெற்றியா வரும். இறைவன் உங்க பக்கம் கண் விழிச்சு இனிமே பார்ப்பார். உங்க ஜாதக தசாபதி நல்லா இருந்தா தான் பார்ப்பார். அதெல்லாம் இங்க இல்லை. இனிமேல் தான் உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றம் வருது. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்கக்கூடிய யோகம் வரும். பூர்வீக சொத்துல இடம் பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை சரியாகும். எத்தனை பேருக்கு இடம் வண்டி வாங்கினதை மாத்தணும் பிளான் இருக்கா? கண்டிப்பா மாத்திங்க. எத்தனை பேர் வெளிநாடு போகணுமா? கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. வெளிநாடு யோகம் வந்து கண்டிப்பா வந்துடும். வெளிநாட்டுல வேலை பார்க்கணும், எனக்கு வெளிநாட்டு வேலை பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அங்கே நிறைய பேருக்கு பிரச்சனை இருக்கும், பார்த்துருப்பீங்க. எனக்கு பின்னாடி வேலை பார்த்தேன், ப்ரொமோஷன் வாங்கிட்டு போயிட்டேன், என்னால முடியல, என் உழைச்ச உழைப்புக்கு என்னதான் தெரியலன்னு சொல்லி ஒரு குழப்பத்தில் இருப்பீங்க. நீங்க உழைச்ச உழைப்புக்கு நல்ல ஊதியம் இப்போ கிடைக்கும். 10ல ராகு இருந்தா என்ன சொன்னல, பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவாரு. வேலை உத்தியோகத்தை நல்ல ஒரு ப்ரொமோஷன், வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி போகக்கூடிய அமைப்பு எல்லாமே இந்த ராகு நல்ல ஜாதகம் நல்லா இருந்தா இப்போ இதெல்லாம் தேடி வந்துடும் பார்த்துங்க. அப்ப எந்த ஒரு தடையும் சொல்ல முடியாது ரிஷபத்தை பொறுத்தவரை. சூப்பராக இருக்கு டைமிங். அடுத்து பாருங்க, நிறைய பேர் திருமணம் ஆகாதவங்களாம் திருமணம் பேசி பேசி முடிச்சு திருமணத்தை முடிச்சிருவாங்க. மே மாசம் கடைசி 18 எண்டு, 18 முடிச்சு இல்லை மே 30க்குள்ள பாருங்க. அதுக்கப்புறம் பாருங்க, நிறைய பேர் திருமணம் பேசி பேசி முடிச்சு கண்டிப்பா வரன் அமைஞ்சிரும். காதல் திருமணம் ரெண்டாவது சக்சஸ் ஆகும். குழந்தை பாக்கியம் நிறைய கிடைக்கும். நிறைய ஒரு மாற்றம் இருக்கு. சகோதர சகோதரி உறவு நல்லா இருக்கும். வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பார்க்கலாம், அங்க நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பார். இதான் பக்காவா வேலை செய்து பார்த்து. வேலை உத்தியோகத்துல தடை இல்லை. வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறணும்னா கண்டிப்பா மாறுவீங்க. மெயினா பாருங்க, ரிஷபராசி என்ன வேலை பார்ப்பீங்க? ஆசிரியர் வேலை பார்ப்பீங்களா? உணவு சம்மந்த துறையில இருப்பீங்களா? கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட துறையில இருப்பீங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கலாம் நீங்க தான் பார்ப்பீங்க கண்டிப்பா. அடுத்து பணப்புலங்கிற இடத்துல வேலை பார்க்கலாம் நீங்க தான் பார்ப்பீங்க. இந்த எல்லா அந்த துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். ITI field, share marketing, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, மெக்கானிக்கல் ஃபீல்டு எல்லாமே சூப்பரா இருக்கும். சாதிக்கக்கூடிய நேரம் வருது. கட்டிடத்துறையெல்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும். ரியல் எஸ்டேட் பாருங்க சூப்பரா இருக்கும். இப்போ நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா இருக்கு. லாட்ரியும் எத்தனை பேருக்கு எடுக்கணும்னு ஆசை இருக்குது. ரெண்டாம் இடத்த குரு வந்தா எடுக்க ஆரம்பிச்சிடணும் பாத்துங்க. 14 18ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, நிறைய லாட்ரி வாங்கணும் கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையும் ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றிக்கு மூவ் நிச்சயமா இருக்கும். வாய்ப்புகள் நிறைய இருக்கு. திசா புத்தி ஜாதகம் நல்லா இருக்கான் பார்த்துக்கிட்டு எடுங்க. இந்த ராகு கேது பிரிச்சு உங்க மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா 10ல பாவி இருந்தால் நல்ல யோகம் இருக்கும். அப்ப ரிஷபத்துக்கு தடைகளை தாண்டி வெற்றியாக வரக்கூடிய நேரம் வருது. நட்சத்திர பலன் இது முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுவுமே கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், ஒரு நேர்மையான குணம், நேர் வழியில போகக்கூடிய குணம் உங்களை நிறைய இருக்கும். ஆனா வாழ்க்கையில நிறைய தடைகளை பார்த்துட்டு நீங்க பார்க்க மாட்டீங்க. ஒரு நிம்மதியான தருணத்தை பார்ப்பீங்க இனிமே. ஆனா ஒரு சுப செலவு வந்துருங்க கண்டிப்பா. மேக்சிமம் 14 18 தேதி அப்புறம் ஒரு சுபகாரியம், சுப செலவு, வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்குவீங்க. எத்தனை பேருக்கு வேலை மாறணும்னு ஆசை இருக்க மாறிக்குங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். ஒரு தலைமை பொறுப்புக்கு போக போறீங்க, ஒரு தைரிய குணம் உங்களுக்கு வரப்போகுது பாருங்க. அந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு மாற்றம் வரும். அடுத்த ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கற்பனையான குணம் இருக்கும். கலைகளை ரொம்ப விரும்பக்கூடிய ஆளா இருப்பீங்க. இனிமே உங்களுடைய கற்பனையெல்லாம் நிஜமாக போகுது. எடுக்கக்கூடிய முயற்சியும் வெற்றியா வரும். வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்பு கல்வியோ நல்ல ஒரு மாற்றம் வரும். உத்தியோகத்தில் உயர் பதவி கொடுக்குறாரு. நிறைய பேர் இந்த மெயினாக ஆசிரியர் வேலை, பேங்க்ல வேலை, அடுத்து நகைக்கடை வச்சிருக்கவங்க, இந்த கமிஷன் ஏஜென்சி பண்ணுறவங்க எல்லாமே சூப்பராக இருக்கு பார்த்துங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மிருகசீரத்தில் பிறந்தவங்க எதுலையுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் நிறைய இருக்கு. ஆனால் ரொம்ப வாழ்க்கையில அடி வாங்கிட்டீங்க. லைஃப்ல எவ்வளோ எவ்வளோ பிரச்சனை பார்க்கணும் எல்லா பிரச்சனையும் பார்த்துட்டு தான் உட்காந்துருக்கீங்க. 3 மாசமா ரொம்ப சரியில்லை, உங்க சிந்தனை நல்லா இல்லை, எதுலையுமே கரெக்டா இறங்க முடியல, ஒரு தடுமாற்றத்துல ரொம்ப இருக்கீங்க. இதை பண்ணுவோமா வேணாமா, இப்படிதான் லைஃப்ல போவோமா, இனிமேயாச்சும் நல்லது நடக்குமா, எல்லா பயிற்சியும் பார்க்குறோம், எனக்கு எந்த இதுவுமே நடக்கலன்னு சொல்லி ஒரு மன வருத்தத்துக்கு போனது மிருகசீரம் தான். இனிமேல் மிருகசீரத்துல பிறந்தவங்க இனிமே மாறும் பாருங்க. கரெக்டா உங்களுக்கு மே மாசம் 30 முடியணுங்க. முடிஞ்சாதான் உங்க வாழ்க்கையை மாற்றம். ராகு இது முடிஞ்சவொடனே உங்களுக்கு பாருங்க, சுப செலவு, சுபகாரியம், இடமாற்றம், திருமண பேச்சுகள், படிப்புகளில் எதிர்பார்த்த மதிப்பெண்கள், மெயினாக போலீஸ் துறை, ராணுவத்துறை இதெல்லாம் சூப்பராக இருக்கும். யூனிஃபார்ம் சம்மந்தமாக எந்த படிப்பு படிக்க நல்லா இருக்கும். மருத்துவத்துறையெல்லாம் சூப்பராக இருக்கும். எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட ஃபீல்ட் நல்லா இருக்கும். நிறைய ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக பார்ப்பீங்க. அதாவது மிருகசீரத்தில் பிறந்தவங்க நல்ல ஒரு லைஃப் ஸ்டைலாக மாற்றக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக வருது. வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி ரிஷபத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு ராஜயோக பயிற்சியாகவே அமைகிறது.